Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ரொம்ப க்ரீமியாக டேஸ்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு ஜல்லடை ஒன்று வச்சுக்கலாம். வீட்டில் போட்ட தயிர் அரை லிட்டர் தயிர் நல்லா ஆடையோடு நல்லா க்ரீமியாக இருக்குது. இப்போ இந்த ஜல்லடையில் ஊற்றிடலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா வடிகட்டும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த தயிரை மட்டும் ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். தயிரை மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. ரிஸ்க்கு இல்லைன்னா பிளெண்டர் வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி அடிச்சுக்கலாம். நல்லா க்ரீமியாக நான் பிளெண்டர் வச்சு தான் அடிக்கிறேன். நல்லா க்ரீமியாக அடித்தாச்சு. 100 கிராம் சர்க்கரை, 3 ஏலக்காய் போட்டு மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன். இதையும் போட்டுடலாம். 100 கிராம் பால் திக்காக காய வச்சு ஆற வச்ச பால் அதையும் ஊற்றிடலாம். பால் சர்க்கரை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மறுபடியும் பிளெண்டர் வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். இது ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அடித்தா போதும். நல்லா திக்காக க்ரீமியாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி ஸ்பூனில் எடுத்து அப்படி க்ரீமியாக சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்தா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். குட்டி குட்டி கிண்ணமாக ஒரு 3 கிண்ணம் வச்சுருக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணதை தூக்கி இதில் ஊற்றிடலாம். இப்போ 3 கிண்ணத்துலையுமே ஊற்றியாச்சு. பாதாம் முந்திரிலாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ மேலே அப்படி போட்டுடலாம். இப்போ இதோட பாதாம் முந்திரிலாம் அப்படி கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸுங்களாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இது சில்லுன்னு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், இது அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். மேலே ஒரு செரிப்பழம் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்வீட் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சாலும் கேக் மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி க்ரீமியாக அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம். நம்ம விருப்பம் தான். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.